வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சர்க்குரு அவர்களை வணங்கி இந்த இணைய விழாவிற்கு மேடையில் இருந்திருக்கும் சாமிகள் உட்பட்ட அனைவருக்கும், அரங்கில் உள்ள அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் என் வணக்கத்தையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். காவிரி கூக்குரலை பற்றி, சாமிஜியை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும், படம் போட்டு காமிச்சிருக்காங்க. ஒரு சிறந்த முன்னேற்பாடு. ஏன்னா மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு, மரம் வளர்த்தணும், அதில் பலன் வரணுங்கிறதுல ஏற்பாடு பண்ண தமிழ்மாறன் வந்து எங்களை எல்லாம் விடாத தொடர்ந்து இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டினா அவருக்கு பெரிய பாராட்டுக்கள். சரியான ஆளை சாமி கரெக்டான இடத்துல நிறுத்தியிருக்கிறாங்க. மூணு மாதத்தில் இந்த ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. என்னால் கூட அவருக்கு பேட்டி கொடுக்க முடியும், வர முடியல. ஆனாலும் அது விடாத முயற்சி பண்ணி பண்ணியிருக்காங்க. நான் பார்த்தா எனக்கு தெரிஞ்ச விவசாயி ஒரு பத்து பேருக்கு மேலே பேட்டி கொடுத்துருக்குறாங்க. அந்த மாதிரி டாக்டர்லாம் கொடுத்துருக்குறாங்க. இது எவ்வளோ அவசியங்கிறது முக்கியம். jaathikai வந்து நம்ம வந்து எல்லாருக்கும் தெரியும், தென்னந்தோப்பில் தனி தென்னை வச்சுருக்கிறவங்களுக்கு அது சரியான வருமானம் பத்தாது. அதோட ஒரு தனி தென்னை இருந்தால் தண்ணி ஜாஸ்தி வேண்டியது இருக்குது. ஊடு பயிர் பண்ணுனா நம்மளுக்கு தண்ணி தேவை குறையும், வருமானம் வரும், பூமியை காப்போம், நிறைய மக்கு பொருள் ஜாஸ்தி ஆகுது. அந்த வகையில் நான் கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முந்தைய வச்சுருக்கோன்னு நினைக்கிறேன். என்னை விட சிறந்த விவசாயி நிறையா இருக்கிறாங்க. நாங்களாம் வச்சதோடு சரியாக எங்களால் சிறந்த விவசாயினெல்லாம் சொல்ல முடியாது. அந்தளவுக்கு எது ஆனைமலை பகுதி, எங்கள் பகுதியில் கோவாலம் தம்பிகள்லாம் வந்திருக்கிறாங்க, சிறப்பாக செய்கிறாங்க. அவங்கெல்லாம் இந்த அனுபவம் சொல்லணும். நாங்கள் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முந்தைய வச்சது இப்போ அந்த மாதிரி தான் மெயின்டைன் பண்ணுறோம். இப்போ தான் புதுசாக வாங்கி வச்சுட்ருக்கோம். பட்டிங்கெல்லாம் வாங்குகிறோம். நாங்கள் சாதாரண பட்டிங்க போட்டு தான் வாங்கிட்டு வந்து திருச்சூர் வாங்கினோம். நல்ல வருமானம், தென்னையை விட jaathikai நல்ல வருமானம், நல்லா கண்காணிக்கணும், சரி பண்ணணும். அதை விட தென்னை வைக்க நீங்கள் வந்து தென்னை மரத்தை தனியாக வச்சிருக்க கூட மற்ற மரங்கள் வேல்யூ உள்ள மரங்கள் நிறையா கொடுக்குறாங்க, வைக்கலாம். jaathikai வருமானத்தோடு வைக்கலாம், கொக்கோ வைக்கலாம், பாக்கு வைக்கலாம். அவங்களுடைய தண்ணி வசதி மண் வசதி இருக்கிறத பொறுத்து பண்ணால் இது தனி தென்னை மரமாக வச்சுருக்க விட ஊடு பயிர் ஏதாவது ஒன்று ஒன்று ஒன்றுமே பண்ண முடியலையா, அவங்க கொடுக்குற மரங்களையாவது வரைக்கும் நட்டிடும். மாடலுக்காக நாங்கள் ஒரு நாலு வருஷத்துக்கு முந்தி கவர்மெண்ட்டில் கொடுக்குற பாலை ஒரு நாலு ஏக்கராவில் உள்ள ஊடு பயிராக பலா, நெல்லி, நாவல், மற்ற மரங்கள்லாம் அடர் நடவாக வச்சோம். அந்த அடர் நடவாக வச்ச இடத்துல ரெண்டு வருஷம் கழிச்சு அது தண்ணி நிறுத்திட்டோம். தென்னைக்கு மட்டுமே கொடுக்குறோம். இப்போ வெளியே தனியாக தென்னந்தோப்பு இருக்கிறதுக்கும் இந்த அடர்நடவு ஒன்று இடத்துல அந்த மரம் நல்லா இருக்குது, ஈல்டு எச்சாக இருக்குது, பாலம் நல்லா இருக்குது, பசுமையாக இருக்குது. இந்த மரம் நல்லா இருக்குது, அந்த மரமும் நல்லா இருக்குது. ஆனால் எங்களுக்கு மரத்தில் வருமானம் வருமானம் நாங்கள் வந்து அன்றைக்கி நிழல் கட்டணுங்கிறதுக்காகவே வச்சோம்ல வழியாக வருமானம் வராது. பலாவில் மட்டும் வருமானம் தான் வரும். இப்போ திட்டமிட்டு அவங்க சொல்கிறாங்க, நிறைய நீங்கள் jaathikai வைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. jaathikai வைக்கும்போது இந்த சமவெளியில் ஏற்கனவே இந்த பகுதியில் வருதுங்கிற உறுதிப்படி இருக்கார் சார் அவர்கள், வன அமைப்பில் கூட இருக்காங்க.
வன அமைப்போடைய நோக்கமே, நான் பல இடத்துல வன அமைப்பில் இருக்கிறேன். இப்போ ஏழு ஏழு லட்சத்துக்கு மேலே மரம் வச்சுருக்கிறாங்க. நாங்கள் இன்னொரு பி எஃப்ஏ வச்சுருக்கிறோம். எல்லா விவசாயி கூப்பிட்டு இதே மாதிரி மரங்க வைங்கன்னு சொல்ல போகிறோம். மரங்க வச்சா அவங்க காவிரி கூக்குரல் தனி அமைப்பை ஏற்படுத்துகிறத விட நம்ம விவசாயி மரம் வச்சா கோடிக்கணக்கான மரம் வச்சுக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்கும். அப்போ மரம் வந்து காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். எந்த மரம் வச்சாலும் தென்னை மரத்துக்கு மேலே போகாமல் கட் பண்ணிட்டா தென்னை பாதிக்கவே பாதிக்காது. தென்னைக்கு மேலே போகிற எல்லா மரத்தையும் இப்போ நாங்கள் மரம் வச்சுருக்கோம். இது மகாகனி தேக்கெல்லாம் வச்சுருக்கோம். அந்த தேக்கெல்லாம் வைக்கிற மரத்தை நாங்கள் தென்னை மரத்துக்கு மேலே போக விடலை, அந்த குறிப்பிட்ட அளவுலேயே நாங்கள் வெட்டிடுறோம். சாதிக்காயே வந்தாலும் கூட இருபது அடி இருபத்தஞ்சு அடிக்கு மேலே போனால் கட் பண்ண, பலாவை அதே மாதிரி கட் பண்ணி விட்டுருக்கோம். இந்த செடி நல்லா வருது, அந்த செடி தென்னைக்கு எந்த விதமான பாதிப்பு இல்லை. ஆகவே நம்ம விவசாயி வந்து நாங்கள் போன ஒரு மூணு மாதத்துக்கு முந்தைய இதே மாதிரி மிளகு சாகுபடி படி கருத்துறதை வச்சுருந்தாங்க. நாங்கள் வர முடியலன்னு சொல்லி பொள்ளாச்சியில் வள்ளுவன் சொல்லி அவர் கோயம்புத்தூர்கார் இன்ஜினியர், அவர் தோட்டத்துக்கு போயிருந்தோம் ஆனைமலைக்கு. ஆனைமலையில் தான் சாதிக்க பிரபலியமாக பண்ணுறாங்க, நல்லா முன்னோடியாக செய்கிறாங்க, ரொம்ப சிறப்பாக பண்ணுறாங்க, நல்லா ஈல்டு எடுக்கிறாங்க. அவர் வைக்கும்போது இயற்கை வேளான்னு சொல்லி நிறைய மரங்கள் வச்சுருந்தார். குறுமிளகு வச்சுருக்காரு, jaathikai வச்சுருக்காரு, மற்ற மரம் வச்சுருக்காரு, மகாகனி மரம் நிறைய வச்சுருக்காரு. அது அவர் தென்னை மரத்துக்கு மேலே போக வெட்டி விட்டுறாரு. நாங்கள் போக சுற்றுல காடு பூரா தென்னந்தோப்பில் களை அடித்து வறட்சியான காடாக ரொம்ப மோசமாக தெரிஞ்சது. ஒரு இடத்துல மட்டும் பசுமையாக நிறைஞ்சதாக இருந்தது. வேலி பூரா பசையாக இருக்குது, உள்ளே பூரா பச்சையாக இருக்குது. நான் சொன்னேன் இதுதான் வள்ளுவர் காடாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி போனோம். அங்கே போனால் அப்படித்தான் வச்சுருக்காரு. தண்ணி ரொம்ப குறைவாக இருக்குது, மரங்க நிறைய இருக்கிறதுனால இதாகுது. என்ன தென்னை மரத்துக்குள்ளே வைக்கும்போது ஆணிவேர் உள்ள மரங்களை வச்சுட்டோம்னா தென்னை மரத்துக்கு பாதிப்பு இருக்காது. தென்னை மரம் சைடு வேர் தான் போகுது. நம்ம வைக்கிற மரம் ஆணிவேர் இருக்கும். இப்போ சாதிக்கையில் ஆணிவேர் உள்ள மரம். அது மாதிரி நிறைய நம்மளுக்கு வாய்ப்பு இருக்குது, வழிகாட்டுதல் இருக்கிறாங்க. ஈசா அவங்களுடைய அவங்களுடைய நான் கேட்கும்போது நெருக்கமாக மரம் வைங்கன்னு சொன்னாங்க. நீங்கள் jaathikai மட்டும் நாங்கள் ஒரு ஏரியா இப்போ வைக்கிற ஒரு பாஞ்சாக jaathikai சென்டரில் கொக்கோ ரோல் டு ரோல் வைக்கிறோம், அதுக்கிட்டே கிளரி செடியாக வைக்கிறோம். அந்த வர்றதுக்குள்ளே வாழையும் பாலமோகன் சார் தான் எனக்கு வழிகாட்டுதலாக இருக்கார். டாக்டர் பாலமோகன் தான் நீங்கள் ஆறு அடிக்கு ஒன்று வைங்க, கடைசியில் வந்து சாதிக்காய் மேலே ரெண்டு வருஷம் கழிச்சு வரக்குள்ளே நீங்கள் அதெல்லாம் ஈல்டு எடுத்துடலான்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அந்த வகையில் நம்ம எவ்வளோ நெருக்கமாக வைக்கிறோமோ அவ்வளோ தண்ணி தேவை கம்மியாக இருக்குது, மல்ச்சிங் நிறைய கிடைக்குது, நம்ம உரம் கொடுக்குற தன்மை குறையுது. இயற்கை வேளாண் தான் நாங்கள் செய்கிறோம். அந்த வகையில் நம்ம விவசாயிகள் வந்து இந்த விழிப்புணர்வை பயன்படுத்தி இவங்கெல்லாம் நம்மளுக்கு ஆலோசனை சொல்கிறாங்க. நாட்டுக்கே பொருளாதாரம் மாற்றி அமைச்சிடலாம். நம்ம விவசாயி நினச்சி தென்னந்தோப்புக்காரர் நினச்சா இத்தனை ஏரியாவும் மழைக்காடு மாதிரி பண்ணிட முடியும். அதுக்காக நாங்கள் மாடல் பண்ணி அதை பார்த்துட்டு தான் நம்ம ரெண்டாவது அதை ஏற்பாடு செய்கிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் தண்ணியில் jaathikai ஆகட்டும், வேறு வரும நறுமண பொருளாகட்டும், ஏதாவது ஒரு மரம் வச்சு காப்போம். நம்ம சில மாடு வச்சுருக்கிறோம், இந்த மாட்டுக்காக அந்த எல்லாமே செய்யாமல் இருப்போம். மாட்டுக்கு வேணுங்கிற பால் கூட வாங்கிக்கலாம், கட்டி கூட மேய்ச்சிக்கலாம், இல்லாட்டி அதுக்காக ஒரு தகுதி ஒதுக்கி விடலாம். நான் நிறைய பேர் கூட பேசும்போது மாடு இருக்குங்க, செடி கடிச்சு போடு கடிச்சு போடு, அப்படி இல்லை, மாட்டுக்குன்னு ஒரு ஏரியா ஒதுக்கிங்க.
இந்த மரங்க வைங்க, இந்த மரம் மேலே வந்துக்கும்போது இதை மாட்டுக்கு ஒதுக்கிட்டு அதில் மரம் வைங்க. அப்போ ஆக மொத்தத்தில் தென்னை வச்சிருக்க அத்தனை பேரும் ஊடு பயிரை எதையாவது உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அந்த மாதிரி மரம் வச்சு உள்ளே போகிற மரம் வச்சுட்டோம்னா நம்மளுக்கு வந்து இயற்கையை வந்து காப்பாற்றுறதுக்கு பெரிய இருக்குது. அவங்களாம் பெரும் முயற்சி பண்ணி பெரிய செலவு பண்ணி கூக்கரில் கோடிக்கணக்கான மரம் நட்டுறாங்க. நம்மளுக்கு எல்லா வகையான மரமும் நம்ம உற்பத்தி செலவோட ரொம்ப குறைவில் கொடுக்குறாங்க. இவங்களை பயன்படுத்தி ஆலோசனை கேட்டுட்டு நம்ம எந்த அளவுக்கு இவங்களை பயன்படுத்தணும் பயன்படுத்தி நம்முடைய வருமானத்தை பெருக்கிறதுக்கும் நாட்டினுடைய வெப்பத்தை காப்பாற்றுறதுக்கும் மரங்க வைக்கிறது நம்ம ஒரு கடமையாக நினச்சி செய்யணும். அந்த வகையில் செய்யும்போது நம்ம ஏரியாவில் சிறப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வேசியாக இருக்கிற இடம், தண்ணி இல்லாத இடங்கிறதில்ல, இருக்கிற தண்ணியை வச்சு சிறப்பாக செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை ஒவ்வொரு விவசாயி கடைப்பிடிச்சி இதை வெற்றிகரமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஒவ்வொரு நிகழ்ச்சியும் ஈசா மையம் வந்து வெகு சிறப்பாக பண்ணுறாங்க. குறுமிளகு கருத்தரங்கு வச்சுருந்தாங்க. இத்தனை விவசாயி ஒருங்கிணைச்சு தமிழ்மாறனுக்கு பெரிய பாராட்டு. மூணு மாதம் இதே விடாத பார்த்தா அந்த ஏரியாவில் இருக்க அத்தனை விவசாயிகளையும் சந்திச்சுட்டு வந்துட்டார். மூணு மாநிலம் நாலு மாநிலத்தில் இத்தனை பேர் கூப்பிடுறது சாதாரண வேலை இல்லை. அவருடைய முழு பணி ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்கார். அந்த வகையில் இந்த பணி வெற்றி அடையணும். ஒவ்வொரு விவசாயி வாழ்வில் முன்னுக்கு வரணும். ஒவ்வொருவரும் மரம் வைக்கிற ஒரு கண்ணோட்டத்தோடு இருக்கணும். நம்ம அடுத்த சந்ததிக்கு விடுறதுக்கு இதை விட ஒரு சிறந்த இது இல்லை. தென்னை மரத்தை வருமானம் தென்னை மரத்தை வருமானத்தை குறைக்கவே வேண்டியில்லை. இந்த மரங்க வச்சா கூடுதலாக வர்றது உறுதியாக நாங்கள் க செஞ்சதுனால நாங்கள் சொல்கிறோம். ஒவ்வொருவரும் இதை பயன்படுத்தி மென்மேலும் உங்களுடைய விவசாயம் செழிக்க, வாழ்வு செழிக்க, மனமதி பெற வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.